திருநெல்வேலினா அல்வா, மணப்பாறைனா முறுக்கு, சாத்தூர்னா சேவு, தூத்துக்குடினா உப்பு, கோயில்பட்டினா நட்புயா. இதெல்லாம் என் நண்பையா. நட்புக்கு முதல் மரியாதை கொடுங்க. இன்னைக்கு மனைவி எப்படி இருக்கா? மனைவி பேர் என்ன? தாரம்னு பேரு. ஏன் அவ பேர் தாரம் பேர் தெரியுமா?
புதுசா இல்ல இல்ல சொல்லுங்க.
தாரம் தாரம் தாரம்.
ஓ
எந்த ஆம்பளையும் வீட்டுக்கு வீட்டுக்கு இருக்கிறப்ப தண்ணி போட மாட்டான். வீட்டை விட்டு வெளியே போறப்ப தண்ணி போட மாட்டான். வீட்டுக்கு திரும்பி வருவான் பாத்தீங்களா, வேலை முடிச்சு வர்றப்ப அடியாரதான் ஊத்திக்கிட்டு வருவேன். ஏன் ஊத்திக்கிட்டு வர்றேன்? வீட்டுல இருக்கிற பேயை அடக்கணும்னா இவன் பிசாச ஊத்திட்டு வர வேண்டியது. இது பெரிய குடும்பம், ஒரு கோவிலா கோவில். பெத்து எடுத்தவதா என்ன இப்ப தத்து கொடுத்து புட்டா, பெத்த கடமைக்குத்தா என்ன வித்து வட்டிய கட்டி புட்டா. எந்த தாயாவது மனைவி கூட சேர்ந்து வாழ விடுறாளா? ஒண்ணு இந்த வீட்டுல அவ இருக்கணும், இல்லைன்னா நான் இருக்கணும். ஒண்ணு இந்த வீட்டுல அவ காய்ச்சி குடிக்கணும், இல்லைன்னா நான் காய்ச்சி குடிக்கணும். வெளியே விளையாண்டுகிட்டு இருந்த பையன் ஒடியாந்தா, ஏமா நீ இனிமேல் இந்த வீட்டுல காய்ச்சி குடிக்க முடியாது, ஏன் பாட்டி நீ இனிமேல் இந்த வீட்டுல காய்ச்சி குடிக்க முடியாது. ஏண்டா அப்பா சித்தியோட வந்துகிட்டு இருக்காரு. ஒரு பையன் புதுசா வண்டி வாங்கின புது வண்டி தன் தாய்கிட்ட போய் காமிச்சு, எம்மா வண்டி புது வண்டிமா, ஏறி உட்காருமா, உன்னை கொண்டு கோயில்ல கொண்டு போய் விடுறேன். அம்மா சொன்னா, எனக்கு சும்மாவே கால் வலிச்சுக்கிட்டு இருக்கு, முட்டிக்குள்ள வலிக்குது, என்னை கீழே ஓட்டுருவாடா, என்னை கீழே ஓட்டுருவாடா, எனக்கு பயமா இருக்கு, நான் வரமாட்டேன் வரமாட்டேன். அடுத்து காதலிகிட்ட போட்டேன், டார்லிங் புது வண்டி வாங்கியிருக்கேன், வா என் இடுப்பை பிடிச்சிட்டு உட்காந்துக்கோ, வா ஜாலியா போகலாம், பீச்சுக்கு போகலாம். அவ சொன்னா, உனக்கு வண்டி ஓட்ட தெரியுமா? உனக்கு வண்டி ஓட்ட தெரியும்? எனக்கு சந்தேகமா இருக்கு. அடுத்து நண்பன்ட்ட போனேன், வண்டி வாங்கியிருக்கேன், வாப்பா வா போவோம், மார்க்கெட் வரையும் போவோம், மாம்சு வா மாம்சு, உளுந்தா சேர்ந்து விழுவோம், விட்டா உயிரை ரெண்டு பேரும் ஒன்னா விடுவோம் ஐயா. அதான் நட்பு. அதான் சொன்னேன், உள்ள மட்டும் தாரே உசுர கூட தாரே, நண்பன் கேட்டா வாங்கிக்கோன்னு சொல்லுவேன், நண்பன் போட்ட சோறு தினமும் தின்னே பாரு, நட்பை கூட கற்பை போல எண்ணுவேன். அப்படி உள்ளதா என் நட்பு. இன்னைக்கு நாட்டுல இன்னைக்கு நட்பு யாரோட யார் கூட்டணி வச்சா ஜெயிக்கலாம். ஒரு பையன் என்ன செஞ்ச, ஒரு புள்ள பின்னாடி போய்கிட்டே இருந்தான். அந்த பிள்ளை கோவம் வந்துச்சு, இங்க பாரு என் பின்னாடி வர்ற சொல்லி எல்லாம் வச்சுக்கிடாத, என் பின்னாடி எங்க அக்கா வந்துகிட்டு இருக்கா. இவன் சொன்னா, நீ ஒண்ணும் பயப்படாத, உங்க அக்கா பின்னாடி எங்க அண்ணன் வந்துகிட்டு இருக்கான். பொம்பளைங்க காதலத்தான் நம்பி விடாதே, நம்பி விடாதே, நம்பியத்தான் நொந்து மனோ வெந்து விடாதே, வெந்து விடாதே. பெண்ணுக்கு தாஜ்மஹால் கட்டி வச்சாண்டா, எவளாச்சும் ஒரு செங்கல் நட்டு வச்சாளா, நம்பி விடாதே, நீயும் நம்பி விடாதே.
பொம்பளைங்க பொம்பளைங்க மோசம் இல்லீங்க, மோசம் இல்லீங்க. பொம்பளைங்க இல்லைன்னா நீங்க இல்லீங்க, அட நானும் இல்லீங்க.
ஏங்க தாஜ்மஹால் எதுக்கு கட்டினாங்க? உலகத்தில் இருக்கிற அத்தனை பேரும் இன்றைக்கு இந்தியாவை திரும்பி பார்ப்பதற்கு காதலின் சின்னமாக கட்டப்பட்டது தாஜ்மஹால் இல்லையா?
ஏம்மா அது மனைவிக்காக கட்டினதுமா, மனைவி மும்தாஜுக்காக கட்டினது. நான் எங்க வீட்டுக்கார்ட்ட போய் கேட்டேன், என்னங்க ஷாஜகான் மும்தாஜ் நினைவா தாஜ்மஹாலை கட்டினாரு, ஒருவேளை நான் மண்டை கிட்டே போட்டேன்னு வச்சுக்கிடுவோம், ஏன் நினைவா நீங்க என்னங்க கட்டுவேன்னு? ஓ தங்கச்சியை கட்டிடுறேன். இதாம்மா குடும்பம் பண்பாடு தெரியலம்மா. பெண்டாட்டி சொல்ல கேட்கணும்ல. ஒரு பழமொழி சொல்லுவாங்க, தனக்குன்னு ஒரு பெண்டாட்டி இருந்தா அவக்குன்னு ஒரு அடி அடிச்சுக்கலாமா, தனக்குன்னு ஒரு பெண்டாட்டி இருந்தா அவக்குன்னு ஒரு அடி அடிச்சுக்கிடலாமா. இன்னைக்கு பெண்டாட்டி அடிக்க முடியுமா?
இல்ல, திருப்பி கிடைக்கும்.
பெண்டாட்டி அடிக்க முடியுமா? கைய ஓங்கிட்டா போதும், ஏன் முடியுமா? கையாக்க பங்கஜக்க வாங்கக்கா வாங்கக்கா, இந்த பாவி மனுஷன் என்னை அடிச்சு கொல்றானே, இந்த கொடுமையை கேட்க யாருமே இல்லையா? அதே நேரத்துல இவன் வீட்டுக்குள்ள அவனை போட்டு கும்மு கும்மு கும்முன்னு கும்முவான். இவன் யார்கிட்ட போய் சொல்லுவியா? நண்பன்ட்ட போய் சொல்லுவியா, இப்படி ராட்சசியை கட்டி வச்சுட்டாயா, என்ன செய்ய தெரியல என்னால. அந்த பகிர்ந்துக்கிடக்கூடிய இது யார்ட்டால பகிர்ந்துக்கிட முடியும்னா நண்பன்ட்டால பகிர்ந்துக்கிட முடியும். எனவே முதல் மரியாதை நம்மளுடைய நட்புக்கே கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.